நாலைக்கு வாட்ச் வாங்கிட்டு வந்தல அதான் வாட்ச்மேன் இந்த வாட்ச் எல்லாம் கொடுத்து என்ன கைசு வைக்கவேண்டா முதல்ல வெளிய போங்க இத பொறுதே நான் பிறந்த நாளைக்காக கேக் வாங்க கடைக்கு போனே வாட்ச் வாங்கிட்டு வந்தே வந்துகிட்டறப்போ வாலில எச்சி பார்த்துடறாரு வீட்டுக்கு கூடிப் போயிட்டாரு நான் என்ன செய்ய முடியும் அப்படி பார்க்காதீவே இதப் பாருங்க நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் உங்ககிட்ட பேச போறது இல்ல நீங்க வெளிய போங்க நான் இப்ப மேல போறேன் நீங்க பின்னாடியே வந்து சமாதான படுத்துங்க